அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் நாம் அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ் பாக்களை ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். நிறைய தலங்களுக்கு சென்று விட்டோம். இன்று பொது பாடலிலிருந்து ஒரு பாடல், தோரண கனக வாசலில் முழவு, அழகான பாடல் இப்பொழுது காணப்போகிறோம். இதோ வரி வடிவில் முதலில் கண்டுவிட்டு அதற்கு பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். தோரண கனக வாசலில் முழவு தோல் முரசு அதிர முதிராத தோகையர் கவரி வீச வைரியர் தோள் வலி புகழ மதகோப்ப வாரண ரத பதாகினி துரக மாதிர நிறைய அரசாகி வாழினும் வறுமை கூறினும் நினது வார்கழல் ஒழிய மொழியேனே. பூரண புவன காரண சவரி பூதர புலக தனபார பூஷண நிருதர் தூஷணர் விபுதர் பூபதி நகரி குடியேற ஆரண வனஜ ஈரிரு குடுமி ஆரியன் வெறுவ மயிலேறும் ஆரிய பரம ஞானமும் அழகும் ஆண்மையும் உடைய பெருமாளே. என்ன நேயர்களே, வரி வடிவில் கண்டு மகிழ்ந்தீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் இசையை கேட்டு மகிழலாம்.
தோரண கனக வாசலில் முழவு தோல் முரசதிர முதிராத தோரண கனக வாசலில் முழவு தோல் முரசதிர முதிராத தோகையர் கவரி வீசவயிரியர் தோள்வலி புகழ மத கோப தோகையர் கவரி வீச வயிரியர் தோள்வலி புகழ மத கோப வாரண ரத பதாகினி தூரகமாதிர நிறைய அரசாகி வாரண ரத பதாகினி தூரகமாதிர நிறைய அரசாகி வாழினும் வறுமை கூறினு நினது வார்கழல் ஒழிய மொழியேனே. வாழினும் வறுமை கூறினு நினது வார்கழல் ஒழிய மொழியேனே. பூரண புவன காரண சவரி போதர புலக தனபார. பூரண புவன காரண சவரி போதர புலக தனபார. பூஷண நிருத தூஷண விபுதர் பூபதி நகரி குடியேற.
தோரண கனக வாசலில் என்று தொடங்கும் பாடலின் இசையில் நீங்கள் திளைத்திருப்பீர்கள். இப்பொழுது உரையை கேட்கலாம். தோரண கனக வாசலில் என்று இருக்கிறது. சாதாரணமாக தமிழ்நாட்டில் என்ன செய்வார்கள்? இப்பொழுது வடநாட்டிலும் செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் என்ன செய்வார்கள்? தோரணங்கள் கட்டுவார்கள். எங்கு தோரணங்கள் கட்டுவார்கள்? வாயில், நுழைவு வாயிலில் தோரணங்கள் கட்டுவார்கள். அதில் தோரணங்கள் பலவிதமாக இருக்கும். மாவிலை தோரணம் மிகவும் சிறப்பு பெற்றது. அது இயற்கையானது அல்லவா? அந்த மாவிலை தோரணங்களை விசேஷ தினங்களுக்கு வாயிலில் கட்டுவார்கள். பிறகு ஆடம்பரமாக இருக்கும் கண்ணாடி வைத்த தோரணங்கள் அல்லது துணியால் நெய்யப்பட்ட தோரணங்கள் என்று பலவிதமாக கிடைக்கின்றன. அவைகள் யாவையும் இந்த வீட்டை அழகுபடுத்துவதற்காக, மங்களமாக இருப்பதற்காக தோரணத்தை கட்டுவார்கள். நம் வீட்டிலேயே அப்படி ஒரு தோரணம் கட்டும் பொழுது ஒரு அரண்மனையில் எவ்வளவு விதமான தோரணங்கள் கட்டியிருப்பார்கள் என்று நினைத்து பாருங்கள். அதைத்தான் அருணகிரிநாதர் இந்த பாடலில் சொல்லப் போகிறார். தோரண கனக வாசலில். நம்முடைய வாயில் எப்படி இருக்கிறது? நம்முடைய வாயிலில் மரத்தால் ஆன வாயில். ஆனால் அந்த அரண்மனை இருக்கிறதே, அந்த வாயில் எப்படி இருக்கிறது? பொன்னால் வேந்திருக்கிறதாம். பொன்னும் மணியும் அதில் இருந்திருக்கிறது, ரத்னங்கள் இழைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட வாயிலில் தோரணங்கள் எல்லாம் கட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட, அதாவது சிறப்பு வாய்ந்த அந்த தோரண கனக வாசலில் யார் யார் இருக்கிறார்கள்? முழவு, தோல், முரசு அதிர தோரணங்கள் கட்டியிருப்பார்கள் அல்லவா? அது விதமாக இருக்கும். அப்படி கட்டியிருக்கும் அந்த அழகிய வாயிலில் முழவு, தோல், முரசு முதலிய வாத்தியங்களின் முழக்க ஓசை.
அவரவர்கள் அந்த தோல் கருவியால் ஆன வாத்தியங்களின் முழக்க ஓசையை வைக்கிறார்களாம். அது ஓசை ஒலிக்கிறது. ஒலித்தவுடன் எல்லோரும் ஆரவாரமாக கொண்டாடுகிறார்கள். அந்த தினம், அந்த நாள் ஆரம்பமாக போகிறது. அப்படி கொண்டாட்டமாக இருக்கும். அந்த ஒலிக்க முதிராத தோகையர் கவரி வீச. எவ்வளவு அழகான வார்த்தைகளை உபயோகப்படுத்தியிருக்கிறார் அருணகிரிநாதர். முதிராத தோகையர் கவரி வீச. முதிராதை என்றால் என்ன? அவர்களுக்கு முகத்தின் முதிர்ச்சியே இல்லை என்றால் இளம் பெண்கள். பெண்கள் என்று எப்படி தெரிகிறது? தோகையர். தோகையர் என்றால் என்ன? மயிலை போன்ற சாயல் உடைய என்றும் வைத்துக் கொள்ளலாம். அல்லது தோகை என்றால் கூந்தல். அவ்வளவு பெரிய தோகை, அதாவது கூந்தலை உடைய பெண்கள் கவரி வீசுகிறார்களாம். கவரி மான் என்று ஒன்று இருக்கும். அதில் அந்த கவரி என்ற அந்த மயில் இருக்கும். அதற்கு அதை எடுத்து சாமரம் தயாரிப்பார்கள்.